நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. Devotee Nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ராசியை விட லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு தான். நம்ம இது வரைக்கும் பொதுவாகவே எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோங்க. ராசியை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறத விட லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னமுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பலன்கள், வாழ்க்கை முறைகள் இருக்கும், பொது பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்ப்போங்க. கடக லக்னக்காரங்களுக்கான வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி நடந்துக்கிட்டால் அவங்க வாழ்க்கை இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போங்க. கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திர பகவான்ங்க. இந்த கடக லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் முழுமையாக மொத்தம் 9 பாதங்கள் இந்த லக்னத்தில் இருக்கு. இந்த கடக லக்னக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அதோட குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடக லக்னம் வந்து மாசத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். பொழுதுல காலை பொழுதை குறிக்கக்கூடியது பெண் ராசி, காலத்தில் காற்று காலத்தை குறிக்கக்கூடியது ஆறு கால் ராசி. இப்போ ஆறு கால் ராசியாக வரனால இந்த கடக லக்னக்காரங்க நிறைய தொழில் பண்ணணும், ஒரே சமயத்தில் நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. இவங்களோட பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா பக்கத்தில் கட்டாயம் ஒரு நீர்நிலை இருந்திருக்கும். ஒரு ஆறோ குளமோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு குட்டையோ இல்லை ஒரு கிணறோ ஏதாவது ஒரு நீர்நிலை இவங்க பிறக்கும் போது அவங்க பிறப்பு வீட்டுக்கு அருகில் கட்டாயம் இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் வந்து பெண் தெய்வத்தோட கோயிலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா விபரீத ராஜயோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய ராசி இவங்களோட லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா. இவங்க குடும்பத்துல அரசியல்வாதிகளும் அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான பலன் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம். இது வந்து குருவோட நட்சத்திரம். வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய தன்மையே இந்த புனர்பூச நட்சத்திரமானது கொடுக்குங்க. இவங்களுக்குன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் தொழிலை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இரண்டாவது தொழில் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நண்பர்களுக்கு நிறைய உதவி பண்ணக்கூடியவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அதிபதி சனி பகவான். அதாவது யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் கொண்டவர்கள். இவர்களும் தப்பு செய்ய மாட்டாங்க, அடுத்தவர்களையும் தப்பு செய்ய விட மாட்டாங்கங்க.
இந்த பூச நட்சத்திரக்காரங்க அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து ஆயில நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். இவங்க புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல ஜோக்காக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதில் வந்து நிறைய சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க இந்த ஆயில நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. நல்லா சமைப்பாங்க, நல்ல ஒரு புத்திசாலியாக இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான குணநலன்கள். இதில் வந்து உங்களுக்கு எந்த தசை நல்லா இருக்கும், எந்த தசை கொஞ்சம் பாதகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய தசைகள், சுபரோட தசைகள்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் தசை நல்லா இருக்கும், சூரிய தசை நல்லா இருக்கும், குரு தசை நல்லா இருக்கும், கேது தசை கூட உங்களுக்கு கேது நல்ல பொசிஷனாக இருந்தார் அப்படின்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கேது தசையும் சப்போர்ட் பண்ணும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் தசை, சூரிய தசை, குரு தசை, கேது தசை மட்டும் கிடையாதுங்க. மற்ற தசை காலங்களில், அதாவது பாபரோட தசா காலங்களில் கூட இந்த செவ்வாய் புத்தியோ சூரிய புத்தியோ குரு புத்தியோ கேது புத்தியோ வந்தால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சரி, உங்களுக்கு பாவாதிபதிகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன், சனி, புதன்ங்க. இந்த மூன்று திசைகள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகளை எடுக்கணும் இந்த பீரியடில் அப்படின்னு நினச்சிங்கன்னா சம்மந்த ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நம்ம புது விஷயங்கள் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி சுக்கிர தசை, சனி தசை, புதன் தசை, அப்படி இல்லைன்னா மற்ற தசைகளில் சுக்கிர புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி இந்த சமயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கடக லக்னம், இதன் அதிபதி சந்திரன். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்திரனை அம்மாங்க, அம்மா மாதிரியான ஒரு தாய்மை உள்ளம் உங்ககிட்ட இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பாசமாக நடந்துக்கக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கும். இது வந்து காலபுருஷனுக்கு 4ஆம் வீடாக வருது, சுகஸ்தானம். காலபுருஷனோட சுகஸ்தானம் உங்களுக்கு லக்னமாக வரனால எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு கிடைச்சிரும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, பிறந்தப்பே சொந்த வீடு இல்லைன்னா நீங்கள் சம்பாரித்து சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சகல விதமான வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எங்கே உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா மூடு ஸ்விங் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது கொஞ்ச நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, கொஞ்ச நாள் மூட் அவுட்டாக இருப்பீங்க. அந்த மூடு ஸ்விங் மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடகத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து திசை நடத்தும் போது அந்த திசை காலங்களில் உங்களுக்கு சிறு விபத்துக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதியாக வர்றாரு. அவங்க 5ஆம் அதிபதி, அதாவது 5 விருச்சகம், 10 மேஷம், இதுக்கு அதிபதி செவ்வாய் வரனால உங்களுக்கு சொத்து சேர்க்கை, ஒரு நல்ல சொந்த தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய செவ்வாய் அப்படின்னாவே சொத்து, அதாவது தோட்டமாகவோ பிளாட்டாவோ வீடாகவோ உங்களுக்கு கட்டாயம் ஒரு சேர்க்கை, சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது நிலையான சொத்து சேர்க்கை உங்களுக்கு கட்டாயம் இருக்குங்க. அதே மாதிரி தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த தொழில் மூலியமாக வரக்கூடிய லாபத்தையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா சொத்தாக தான் மாற்றுவீங்க. அதாவது ஃப்ளூயிட் கேஷ், கையில் நிறைய கேஷ் வச்சுக்க மாட்டீங்க, நிறைய டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் வச்சுருப்பீங்க. ஏதாவது பணம் வேணும்னா கூட நீங்கள் உடனடியாக போய் டாக்குமெண்ட்டை வச்சு தான் பணம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு இல்லைன்னா அப்படின்னா இந்த பழக்கத்தை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். கேஷ் நிறையா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சொத்தாக மாற்றிக்கணும், இல்லைன்னா அது தேவையில்லாத செலவாக உங்களுக்கு வந்து மாறிடுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். உங்கள் குழந்தை பிறந்த நேரம் உங்களுக்கு தொழில் சூப்பராக அமையும். குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அது வருட வருடம் குலதெய்வத்துக்கு உண்டான முறையை பர்ஃபெக்டாக செஞ்சுங்க அப்படின்னா குலதெய்வமும் உங்கள் தொழிலும் ரொம்ப தொடர்புடையது. அப்போ குலதெய்வத்தை எந்த அளவு கும்பிட்றீங்களோ வழிபடுறீங்களோ உங்கள் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க, தினமும் விளக்கு வைங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. உங்களோட குலதெய்வம் காவல் தெய்வமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுவும் உங்கள் பூர்வீகத்துக்கு பக்கத்திலேயே குலதெய்வம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி சூரியனாக வர்றாருங்க. அதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா 2 சூரியன் அப்படின்னா அரசு சம்மந்தப்பட்டது, அரசின் மூலியமாக நல்ல வருமானம் கிடைக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. 2ஆம் இடம் கண் பல்லை குறிக்கக்கூடியது. கண்ணும் பல்லும் உங்களுக்கு நல்லா பெருசாக இருக்கும், கண் நல்லா பெரிய கண்களாக இருக்கும். ஆனால் கண்ணில் கண்ணாடி போடுற மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நேர்மையான பேச்சு, 2 அப்படின்னா பேச்சுங்க, நேர்மையான பேச்சு, அதாவது உங்களோட வாக்கு கொடுத்தீங்கன்னா தவறவே மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள் ஆவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. சொன்ன சொல்ல நீங்கள் மாற்றிக்கவே மாட்டீங்க. அதனால் ஒரு விஷயத்தில் கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்கோங்க. அரசாங்கத்தின் மூலியமாகவும் தந்தையின் மூலியமாகவும் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி 3 கூடியவரே தான் உங்களுக்கு 12 கூடியவராக வர்றாரு புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி, கன்னியும் கன்னிக்கு அதிபதியும் அவர் தான். உங்களுக்கு 12ஆம் இடமான மிதுனத்துக்கு அதிபதியும் அவர் தான். அப்போ 3 12, 3 அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர், 12னா விரயம். உங்கள் இளைய சகோதரருக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. இல்லைன்னா இளைய சகோதரம் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு பிறந்தாலும் வந்து சீக்கிரமாக இறந்துற மாதிரி ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி இளைய சகோதரம் இருந்துச்சுன்னா இளைய சகோதரருக்காக நிறைய விரைய செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இளைய சகோதரர் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக நீங்கள் பணம் செலவு பண்ணுறது, நீங்கள் வெளிநாடு போகிறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் வெளிநாடு வந்து போனீங்கன்னா ரொம்பவே உங்கள் லைஃப் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி 3னா டாக்குமெண்ட்டுங்க, 12னா பிரச்சனை, அதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய சொத்துக்கள் சேர்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, வில்லங்கங்கள் இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் ஃபேக் டாக்குமெண்ட்ஸாக இருக்கக்கூடாதுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் நீங்கள் அதில் மாட்டிக்கிறதுக்கான சூழல் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதரர் மேலே ரொம்ப பாசம் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இளைய சகோதரத்தை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேங்க. அடுத்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியே 11ஆம் அதிபதியாக வர்றாரு. 4ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் துலாம், 11ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். இது ரெண்டுக்கும் உரியவர் ஆட்சிநாதன் யார் அப்படின்னா சுக்கிரனுங்க. அப்போ 4னா அம்மாங்க, 11னா வரவு. அம்மா மூலியமாக நிறைய பண வரவு கிடைக்கும். அதே மாதிரி வந்துட்டு சுக்கிரனா பெண்கள்ங்க, பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல வருமானம். அதே மாதிரி சுக்கிரனா மனைவி, மனைவின் மூலியமாக நல்ல வருமானம். உங்கள் மனைவியும் அழகாக இருப்பாங்க, உங்கள் அம்மாவும் வந்து அழகாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்து மூலியமாகவும் உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கு இல்லாமல் 11ஆம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். உங்களுக்கு இளைய சகோதரத்தை விட மூத்த சகோதரர் உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டாக இருப்பார். அவர் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வந்து சுக்கிரன் வந்துட்டு அவங்களுக்கு பாதகாதிபதியாகவும் வர்றாரு. அதனால உறவுகள் கிட்ட இருந்து முடிஞ்ச வரைக்கும் தனித்திருத்தல் நல்லது. அதாவது ஒரே வீட்டில், அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு தனித்தனியான வரவு செலவு அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நல்ல நிர்வாகியாக இருப்பீங்க. அம்மா மேலே எவ்வளோ பாசம் இருந்தாலும் அம்மா விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு 6 கூடியவரும் 9 கூடியவரும் குரு பகவான். 6ஆம் இடம் அப்படின்னா தனுசுங்க, 9ஆம் இடம் அப்படிங்கிறது மீனம்ங்க. இதுக்கு ரெண்டுக்குமே அதிபதி குரு பகவான். நீங்கள் 6 9, அப்போ 6னா ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தைக்கான ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 6னா கோர்ட் கேஸ் சம்பவ வழக்கு, யாருக்காவது ஜாமீன் அப்படின்னு போனீங்கன்னா தேவையில்லாமல் சிக்கலில் மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸ் போகிற மாதிரியான சூழல் ஏற்படுங்க. 9 அப்படின்னா தந்தை, 6 அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காதுங்க. அவரோட கோர்ட் கேஸை நீங்கள் எடுத்து நடத்துகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி அப்பாவுக்கு நோய்வாய்ப்படுறது அந்த மாதிரியான சூழல் ஏற்படும். அதே மாதிரி 6னா கடன், 9னா வந்து உயர்கல்வி, அதாவது எஜுகேஷன் லோன் வாங்கி படிக்கிறவங்க நிறைய இந்த கடகராசி லக்னக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடியது. கடகமே நீர் ராசி தான்.
அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடமான வர்றது வந்து பார்த்திங்கன்னா மீனமும் நீர் ராசி தான். நீங்கள் அப்போ வெளிநாடு போனீங்கன்னா உங்களை லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடக லக்னக்காரங்க நான் நிறைய ஜாதகம் பார்த்த வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களோட வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளூரில் இருந்து தொழில் பண்ணுறவங்கள விட வெளிநாட்டு வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சா இந்த கடக லக்னக்காரங்க வெளிநாட்டு வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து பார்த்திங்கன்னா 9ங்க, தந்தை வந்து பார்த்திங்கன்னா 9. அப்போ குரு கிட்டையும் தந்தை கிட்டையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாசத்தை காமிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த 7ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான் தாங்க. அப்போ 7ஆம் இடம் அப்படின்னா உங்களுக்கு மகரம் வீடாக வருது. 8ஆம் வீடு வந்து பார்த்திங்கன்னா கும்பம் வீடாக வருது. அப்போ திருமணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு சில சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நல்ல மனைவி உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை சனியோட தன்மையில் இருக்கிறனால நேர்மையானவங்களா, நீதி தவறாதவங்களா, வாக்கு தவறாதவங்களா இருப்பாங்க. குடும்பத்தை பொறுப்பாக எடுத்து கவனிச்சுக்கிறவங்களா இருப்பாங்க. இருந்தாலுமே வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு சில கஷ்டங்கள் உங்களுக்கு கட்டாயம் வந்தே தீரும். அது ஒரு கர்ம காரியம், திருமணத்துக்கு அப்புறம் உடனே நடக்கும். இருந்தாலும் அந்த பார்த்திங்கன்னா அந்த எல்லா விஷயத்துக்கும் உங்கள் வாழ்க்கை துணை சப்போர்ட்டாக இருந்து அதை உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொண்டு போவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 7ங்கிறது அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸை குறிக்கக்கூடியது. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கூட்டுத்தொழில் பண்ணுறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் குறிப்பாக உங்கள் தந்தைக்கு மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. நண்பர்களோட 8ங்கிறது விபத்துங்க, 7ங்கிறது நண்பர்கள்ங்க. நண்பர்களோட போகும்போது சின்ன சின்ன விபத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நண்பர்களோட நீண்ட தூர பயணம் போகிறத வந்து தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கான பலன்களை பார்த்தோங்க. இந்த லக்ன பலன்களை உங்களுக்கு ஏதாவது லக்னத்தில் ஏதாவது டவுட்டு, இல்லை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம், இல்லை ஏதாவது நிலம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், கல்யாணம் பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கு உண்டான பலன்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.